இது சேலம் பழனி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயில். இது சேலம் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பள்ளப்பட்டிங்கிற ஊருக்குள்ளார கேபிஆர் ஆயில் மில் அப்படிங்கிற வளாகத்துக்குள்ளார இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்பு அப்படின்னா எட்டடி உயரத்தில், அதாவது தமிழகத்திலேயே ஒரே கல்லினால் செய்யப்பட்ட எட்டடி உயர பாலதண்டாயுதபாணி சுவாமி. இது பழனியில் எங்களுக்கு உத்தரவு கொடுத்து உருவான திருக்கோயில். இந்த கோயிலில் சஷ்டி, கிருத்திகை, அன்றாடம் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் வந்துட்டு விசேஷ பூஜைகள் நடைபெறும். நல்ல சிறப்பான அலங்காரங்களும் அபிஷேகங்களும் நடைபெறும். மேலும் இந்த கோயிலில் தினமும் மதியம் பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை முடிஞ்சு அன்னதானம் தினமுமே உண்டு. அதுலேயும் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேருந்து இரவு வரைக்குமே அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்போம். இது இந்த கோயிலுடைய ஒரு விசேஷம்.
பார்வதி நந்தனாயதே உமாதேவ குமாராய ஸ்ரீ சுப்பிரமணியாய நமோஸ்துதே. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. கந்தாவும் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. கந்தாவும் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. தூவிட குறிஞ்சி மலருண்டு தேன்தினையோடு கனியுண்டு. தூவிட குறிஞ்சி மலருண்டு தேன்தினையோடு கனியுண்டு. பாதத்தில் வைத்திட மனமுண்டு பூஜையை ஏற்பாய் நீ வந்து. பாதத்தில் வைத்திட மனமுண்டு பூஜையை ஏற்பாய் நீ வந்து. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேலை. கந்தாவும் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. ஆலயம் என்பதும் நிழல்தானே அணையா தீபம் உன் அருள்தானே. ஆலயம் என்பதும் நிழல்தானே, அணையா தீபம் உன் அருள்தானே. காலமும் துணையும் நீதானே, கருணையை பொழிவதும் விழிதானே. காலமும் துணையும் நீதானே, கருணையை பொழிவதும் விழிதானே. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேளை. கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. தேவயானை ஒரு புறமும் மான்மகள் வள்ளி மறுபுறமும். தேவயானை ஒரு புறமும் மான்மகள் வள்ளி மறுபுறமும் தோன்றிட நீ தரும் திருக்காட்சி மங்களம் வழங்கிடும் அருள் காட்சி. தோன்றிட நீ தரும் திருக்காட்சி மங்களம் வழங்கிடும் அருள் காட்சி. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே தினம் முதல் வேளை. கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. வணங்கிடத்தானே அதிகாலை. வணங்கிடத்தானே அதிகாலை.